சண்டே மார்னிங் எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் இது. என்னடா இவ்வளோ பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கிறாளேன்னு நினைக்காதீங்க. நான் இவ்வளோ பரபரப்பானலாம் வேலை பார்க்க மாட்டேன். இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி சண்டே, அது இல்லாமல் ஐயப்பன் கோயிலுக்கு அவர் போயிட்டு வந்ததுலேருந்து பிரசாதம் யாருக்குமே கொடுக்காம இருந்தது. சரி இன்றைக்கி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வரேன், அப்படியே நீ கிளம்பு, உங்கள் அம்மா வீட்டில் விட்டு போகிறேன். என்னையும் வரதா தான் கூப்பிட்டாரு, நான் வரலன்ட்டேன். அதனால் உங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால தான் இவ்வளோ சீக்கிரமாக பரபரப்பாக என்னோடய காலை வேலையெல்லாம் முடித்து விட்டேன். சூரியன் கூட நினச்சிருக்கோம், என்னடா இந்நேரத்துக்கு வாசல் கூட்டுறாளே அப்படின்னு நினச்சிருக்கோம். அந்த அளவுக்கு பரபரப்பாக வேலை முடிச்சிட்டு இருந்தேன், பண்ணிகிட்டே இருந்தேன். டக்குன்னு கிளம்பி ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டு உடனே கிளம்பியாச்சு. கிளம்பி அவர் எங்களை எடுத்துகிட்டு போய் எங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு அப்படியே அவரும் கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.